எல்லாருக்கும் என்னுடைய வணக்கங்கள். மொல்ல ஆரம்பித்தாலும் வேகமாக முடிஞ்ச அந்த கைதட்டினுடைய ஆர்வம் எனக்கு புரியுது. அப்படியே தொடர்றேன். பிஎஸ்ஜி குழுமங்களுடைய தலைவர் திரு கார்த்திகேயன் அவர்களே, பிஎஸ்ஜி மேனேஜிங் ட்ரஸ்டி திரு கோபாலகிருஷ்ணன், பிரின்சிபல் அரசர் என்னை ரொம்ப கட்டாயப்படுத்தி கூப்பிட்டு வந்தார். ஏன்னா பிஎஸ்ஜி குழுமம் நான்கு சகோதரர்களிருந்து ஐந்தாவது சகோதரராக கலை அடையாளம் கண்டு கண்டு கொடுக்கப்பட்ட கல்வி நிறுவனம் தான் இது. அந்த வகையில் இன்றைக்கு நான்கு பேர்கள், நான்கு சகோதரர்கள், ஐந்தாவதாக ஒருத்தர் அடையாளம் கண்டுபிடிச்சு இருக்கிற மாதிரி இப்போ நான்கு பேர்களுக்கு அவங்க அவார்டு கொடுத்தாங்க. அஞ்சாவதாக நான் நிற்கிறேன். நான்கு பேர்கள் அவங்க அக்செப்டன்ஸ் ஸ்பீச் கொடுத்தாங்க. அஞ்சாவதாக நானும் அக்செப்டன்ஸ் ஸ்பீச் கொடுக்கறது தான் நின்றுருக்கிறேன். ஏன் அப்படின்னா ரெண்டாயிரத்தி ஒன்பதில் ரெண்டாயிரத்தி எட்டில் சந்திரயானுடைய லான்ச்சுக்கு பிறகு அதனுடைய வெற்றி தெரிந்த பிறகு ரெண்டாயிரத்தி ஒன்பதில் டிஸ்டிங்விஷ்ட் அலுமினி அவார்ட் அவர் ஹெச்சிஎல் நாடாருக்கும் எனக்கும் கொடுத்தாங்க. ஆனால் அன்னைக்கு என்னால் இங்கே வர முடியல. அப்போ அந்த டெல்லியில் அவசரமாக கூப்பிட்டுருந்தாங்க, சந்திரயான் ரெண்டுக்கான திட்டம் கொடுக்க முடியும், அது ரஷ்யா கூட பண்ணணுமா அப்படின்ட்டு பிரதம மந்திரி ரஷ்யா போகக்கூடிய பயணத்தினுடைய அந்த காலகட்டத்தில் கூப்பிட்டுருந்தாங்க. நான் வர முடியல. எனக்கு பதிலாக எங்கள் அப்பா வந்து அந்த அவார்டை வாங்கினார். டிஸ்டிங்விஷ் அவார்டை வாங்கினது எங்கள் அப்பா. சொன்னாங்க இல்லையா, இயன்ற பொழுதில் புரிதவுக்கும் தன்மகனை சான்றோன் என கேட்டதாய் ரெண்டு முறை சொன்னாங்க. மூணாவது முறையாக நானும் அதை ஆமோதிக்கிறேன். ஏன்னா எனக்கு பதிலாக எங்கள் அப்பா மயில்சாமி அண்ணாதுரைக்கு பதிலாக மயில்சாமி வாங்கினார். அது இன்னொரு சிறப்பாக இருந்துச்சு. ஏன்னா சமீபத்தில் தான் பிஎஸ்ஜி ஹாஸ்பிட்டல் தான் எங்கள் அப்பா அவருக்கு உடல்நிலை சரியில்லாமல் இருந்து காலமானார். அப்போ வந்து அவர் கண்டிப்பாக ஒரு முழு வாழ்க்கை வாழ்ந்ததனுடைய அர்த்தத்தை புரிந்தவராக அவருடைய கடைசி நேரங்களில் ரெண்டு வாரம் பக்கத்தில் இருக்கும் பொழுது அதை என்னால் உணர முடிஞ்சது. அந்த உணர்வில் எனக்கும் பங்கு இருக்கிறது அப்படிங்கிறத என்னால் உணர முடிஞ்சது. அந்த உணர்வில் பிஎஸ்ஜிக்கும் பங்கு இருக்கிறது அப்படிங்கிறது என்னால் உணர முடிஞ்சது. அது அதனால தான் அதனால தான் இது வந்து ஒரு அக்செப்டன்ஸ் ஸ்பீச் அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா இது மாதிரி காலையில் பேசிட்டு இருக்கும் கூட மேனேஜிங் அவர் சேர்மன் சொல்லிட்டு இருந்தாங்க. ஏன்னா இப்போ வந்து பல வகையில் பல வகைகளில் நம்ம இந்தியா முன்னேறி இருக்கிறது, நம்ம முன்னேறி இருக்குது அப்படின்னா கல்வி அப்படிங்கிறது முக்கியம். கல்வி அப்படிங்கிறது ஒரு சிலருக்கு மட்டுங்கிறத தாண்டி எல்லாருக்கும் கல்வியை சேர வேண்டும் அப்படிங்கிறத தாண்டி உயர்கல்வியிலையும் இன்றைக்கு இந்தியாவும் தமிழகமும் இருக்குதுன்னா அதற்கு கண்டிப்பாக இது மாதிரியான நிறுவனங்கள் சுதந்திரத்துக்கு முன்னையே ஆரம்பிச்சிருக்காங்க இல்லையா? நினைச்சு பாருங்களேன். என்ன நாலு குழந்தைகள் ஒன்றாக ஐந்தாவதாக அவங்க கொடுத்தாலும் எனக்கு என்னமோ இந்த குழந்தைக்கு தான். ஏன்னா நான்கு ஆண்களுக்கு பின்னால் ஒரு பெண் இருந்துச்சுன்னா அது கொஞ்சம் அதிகமாக கவனிப்பாங்க. அது மாதிரி ஐந்தாவது மகனாக இல்லை, ஐந்தாவது மகளாக வந்ததாக நான் அந்த பிஎஸ்ஜி பார்க்குறேன். அதை வந்து அவங்க எடுத்து கொண்டு போனதுனால தான் இன்றைக்கு இன்றைக்கு ஏன்னா அப்போ வந்து நான் படிக்கும் பொழுது ஏழு கல்லூரிகள் தான் தமிழகத்திலே இருக்கும். அதில் மூன்றில் ஒன்றாக கோயம்புத்தூரில் இருந்தது பிஎஸ்ஜி. அதுவும் உயர்கல்வி கொடுத்துட்டு போகணும் அப்படிங்கிற வகையில் நான் வந்து இங்கே வந்து பிஜி பண்ணினேன். அதுக்கு வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு. அதே மாதிரி இன்னைக்கு இதை தாண்டி இன்னைக்கு நான் ரெண்டு வருது, ஒன்று வந்து அக்செப்டன்ஸ் ஸ்பீச், இன்னொன்று வந்து சீஃப் கெஸ்ட் பண்ணணும் இல்லையா? அது பார்க்கும் பொழுது நான்கு பேர்கள் அவார்டு வாங்கினாங்க. இந்த நான்கு பேர்களுக்கும் என்னுடைய என்னுடைய பாராட்டுக்கள். ஏன்னா இந்த இடத்துல ஒன்று அவங்க எல்லாரும் சரியாக காமிச்சிருக்காங்க. அங்கே பார்த்தீங்கன்னா மூன்று பேர் ஆண்கள், ஒன்று பெண், அந்த வகையிலும் அங்கே அமைஞ்சிருக்குது. இன்னொன்றை தாண்டி இன்ஜினியரிங், அதாவது இன்ஜினியரிங் அதாவது ஒரு டாக்டர் வந்து இன்ஜினியர் ஆக முடியாது. ஒரு பிஇடி படிச்சுட்டு ஆசிரியராக இருக்கார், அவர் இன்ஜினியர் ஆக முடியாது. ஒரு போலீஸ் அகாடமியில் இருக்கார், அவர் இன்ஜினியர் ஆக முடியாது. ஒரு மந்திரி இன்ஜினியர் ஆக முடியாது. ஆனால் எல்லா இன்ஜினியர் எல்லா இடத்துக்குமே ஒரு இன்ஜினியர் அங்கே போய் சேர முடியும். அவங்க வந்து எல்லா இடத்துக்கும் போய் சேர்வதற்கான வாய்ப்பு நிறைய இருக்கு. ஏன்னா இப்போ இதுவரைக்கும் முப்பத்தி ஆறு நாற்பது வருடங்கள் நான் இந்திய விண்வெளித்துறையில் இருந்தாலும் கூட கடந்த மூன்று நான்கு வருடங்களாக என்னுடைய பணி அதிகமாக இருப்பது விவசாயத்திலும் மருத்துவத்திலும் அப்படிங்கிற மாதிரி வந்துருக்கு. இப்போ ஏன் எதுக்காக சொல்ல வர்றேன் அப்படின்னா அவர்களுக்கும் நிறைய தேவை இருக்கிறது. ஏன்னா அங்கேயும் நிறைய செய்ய முடியும். விவசாயத்திலும் கூட விவசாயத்தை இப்போ நாம் இங்கிருந்து எண்பத்தி ரெண்டில் நான் இஸ்ரோவுக்கு போய் ஜாயின் பண்ணால் இஸ்ரோ பெரிய ஒரு அங்கமாக இப்போ இல்லை. அப்படி இல்லாமல் இப்போ வந்து சர்வதேச அளவில் இந்தியாவினுடைய விண்வெளித்துறை இருக்குது அப்படின்னாலும் அதற்கான உள்கட்டமைப்பு அமைக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னாலும் கிட்டத்தட்ட ஒரு மனிதனை விண்ணுக்கு அனுப்பதை தவிர எல்லா துறையிலும் நம் மற்றவர்களுக்கு சளைத்து இல்லாமல் இருக்கணும். அதில் நமக்கும் ஒரு பங்கு இருக்கிறது அப்படிங்கிறது என்னால் கண்டிப்பாக ஓரளவுக்கு சொல்ல முடியும். அதே அப்படி இருக்கும் பொழுது ஏன் தொன்று தொட்டு வந்திருக்கக்கூடிய விவசாயத்திலும் கூட செய்ய முடியும் முடியாதா அப்படிங்கிற வகையிலும், ஏன்னா இப்படி எப்படி விண்வெளித்துறைக்கும் கணினிக்கும் மாணவர்கள் போகிறாங்களோ, இன்ஜினியரிங் படிச்சுட்டு போகிறாங்களோ, அதே மாதிரி விவசாயத்திலும் நிறைய செய்ய முடியும். செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது, சந்தர்ப்பங்கள் இருக்குது. என்டர்பிரனர் சொன்னாங்க இல்லையா, that entrepreneurship is very much feasible for in your land. உன்னுடைய உன்னுடைய நிலம் இருக்குது இல்லையா, உன்னுடைய நிலத்திலேயே you can be an entrepreneur with modernising For the agriculture is concerned, making it very, very profitable, it's possible to do it, okay? I think that to showcase is it possible to do it. Another thing, healthcare. Healthcare also equally important. India is now is the number one in the population. India is the number one in number of youths are concerned. India is number one having a productive age group of the people are concerned. If they're getting it for sick, okay, getting them ready is basically it's more of economy, more of the future of the thing, more of the family, many things are concerned. அப்படி வர முடியும் அப்படின்னா there it calls for lot of intervention from engineering point of view, okay? அதுக்கு போய் பண்ணாதான் இன்னைக்கு ஆஸ்பத்திரிக்கு ஒருத்தர் வர்றாரு அப்படின்னா அவருக்கு ஆப்ரேஷன் பண்ண வேண்டிய அவசியம் இருக்குது, இல்லைன்னு இல்லை. ஆனால் நான் பண்ணக்கூடிய ஆப்ரேஷன் நேற்றுக்கு பண்ணதை விட இன்னைக்கு சிறப்பாக பண்ண முடியும். அறிவியல் தொழில்நுட்பம் அதற்கான சந்தர்ப்பங்களை உறுதி கொடுத்திருக்கிறது. இப்போ வயிற்றை கிழிச்சு நெஞ்ச கிழிச்சு ஆப்ரேஷன் பண்ணாமல் சிறு துளைகள் மூலமாக ஆப்ரேஷன் பண்ண முடியும் அப்படிங்கிறத இங்கிருந்து அல்ல, நூறு கிலோமீட்டர் ஆயிரம் கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் அங்கே இருக்கக்கூடிய ஒரு ஒரு பேஷண்ட்டுக்கும் டாக்டரும் சர்ஜனும் வித்தியாசமாக இருந்தாலும் கூட இருவரையும் இணைப்பதற்கு நம்மால் உதவ முடியும். அவருக்கு ஒரு துளி ரத்தம் கூட இல்லாமல் ஆப்ரேஷன் செய்ய முடியும் என்பதை கண்டிப்பாக நம்ம செய்ய முடியும் என்பதை சொல்வதில்லை. கடந்த மூன்று வருடங்களில் நூறு ஹாஸ்பிட்டலில் செஞ்சு காமிச்ச ஒருவர்கள் ஒருவனாக இன்னைக்கு நான் நின்றுட்டு இருக்கிறேன். அதுக்காக எதுக்காக இதை சொல்றேன் அப்படின்னா, இன்றைய காலகட்டத்தில் ஒன்னொன்னும் நிகழ்கிறது. அதிகமான மக்கள் இருக்கக்கூடிய அதே இந்தியாவில் கிட்டத்தட்ட முப்பது வருடம் நாற்பது வருடம் ஆவரேஜ் ஏஜ் சொல்லுவாங்க இல்லையா, லைஃப் எக்ஸ்பெக்டன்சி அப்படிம்பாங்க இல்லையா, அதை தாண்டி இப்போ எழுபதை தாண்டுது. தமிழகம் எழுபத்தி ரெண்டு வயது, எழுபத்தி ரெண்டு வயது வரைக்கும் ஆவரேஜாக இருக்க முடியும். அதை தாண்டி நிறைய பேர் எண்பது தொண்ணூறு இருப்பதற்கான வாய்ப்புகள் உருவாக்கப்பட்டிருக்கிறது. அப்போ அப்படி இருக்கும் பொழுது இது வந்து அதில் ப்ரொடக்டிவ் ஏஜ் அப்படிங்கிறதே கூட வந்து up to seventy five eighty very much feasible அப்படிங்கிற மாதிரி இருக்கு. அப்போ அப்படி இருக்கும் பொழுது அதை அதை வந்து ஹெல்த்தியாக இருக்கிறவங்க இருப்பதற்கான வாய்ப்புகளை உருவாக்க வேண்டிய அவசியம் இருக்கு. இதில் என்ஜினியர்கள் நிறையா செய்ய முடியும், விவசாயத்தில் செய்ய முடியும், அதே மாதிரி மருத்துவத்தில் செய்ய முடியும். இதை தாண்டி எல்லா இடத்துலையும் பேசுகிறோம் இல்லையா, சிந்தூரில் நடந்த சண்டை ரெண்டே நாளில் முடிஞ்சிச்சுன்னு. ஏன் முடிஞ்சது? நான் முதல்ல சொன்னேன் இல்லையா, இந்த ஆப்ரேஷன் சர்ஜி சர்ஜரி வந்து சரியா பண்ணோம்னா ரத்தம் கொஞ்சம் கூட இழுக்கம் இல்லாமல் சரியான இடத்தை சரியான விதத்தில் சரியான முதல் ஆப்ரேஷன் பண்ணும் பொழுது அந்த பேஷண்ட் வந்து ரெண்டாவது நாள் எந்திரிச்சு பணிக்கு போக முடியும். கிட்டத்தட்ட அதே மாதிரி இங்கே நடந்த மாதிரி தான் அங்கே போர் முனையில் இரண்டே நாளில் போர் முடிஞ்சது இல்லையா. ஏன் நடந்துச்சு? சர்ஜிக்கல் அட்டாக். அட்டாக் அட்டாக் பண்ண சர்ஜிக்கலாக பண்ணலாம். சர்ஜரி எங்கே பண்ணணும் அப்படின்னு சொன்னது சேட்டலைட் சொல்லிச்சு. எந்த இடத்துல சர்ஜரி பண்ண வேணும் அப்படின்னு சரியாக பண்ணிட்ட காரணத்தினால மூன்றாவது நாளே வெள்ளைக்கொடி தூக்கப்பட்டு விட்டது. அப்படின்னா அதற்கும் நாம் ஏர்முனை மட்டுமல்ல போர்முனையிலும் என்ஜினியர்ஸ் நிறைய செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்குதுன்னு சொல்றேன். இப்போ சொல்லி முடிச்சுட்டு அடுத்தும் கூட அதே மாதிரி தான் இது நடந்தது மேற்கு எல்லையில, வடக்கிலும் கிழக்கிலும் எல்லை இருக்கு, பரந்துபட்ட எல்லை. அங்க வந்துச்சுன்னா நம்ம தயாராக இருக்கணும்னா நிறைய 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 செய்ய வேண்டிய அவசியமும் அவசரமும் இருக்கிறது. யார் செய்வார்கள்?
யார் செய்ய போறாங்க? ஏன்னா இன்னைக்கு நாம் உட்கார்ந்து இருக்கிறோம், இந்த விழாவில் இருக்கிறோம், இப்படி பாதுகாப்பாக சிறப்பாக பேசிக்கொண்டு இருக்கிறோம்னா அதுக்கு அங்கே போர் முனையில் அவர்கள் சரியாக எல்லையை காத்து கொண்டிருப்பதனால் மட்டும்தான் காமிக்க முடியுது இல்லையா? ஆனா இப்ப இருக்கக்கூடிய நிலையில போர் முனை என்பது நேருக்கு நேராக நின்று சண்டை கட்டுவது அல்ல. துப்பாக்கிகளை தாண்டி, பீரங்கிகளை தாண்டி, விமானத்தை எல்லாம் தாண்டி ஒவ்வொரு பள்ளையிலும் இங்க இருக்க ஐம்பது கிலோமீட்டர் நூறு கிலோமீட்டருக்கு இந்த பக்கம் இருந்து நீ அனுப்பக்கூடிய ஒன்று வந்து நூறு கிலோமீட்டர் நூற்றி ஐம்பத்தொரு கிலோமீட்டர் அந்த பக்கம் ஒன்று தாக்குது. மனிதர்கள் நேரடியாக மோதுவது இல்லை, அங்கே இயந்திரங்கள் நேரடியாக மோதக்கூடிய ஒரு காட்சி உருவாகிட்டு இருக்குது. இயந்திரங்களை யார் உருவாக்குவார்கள்? அவர்களுடைய இயந்திரங்களை தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு தோற்கடிக்கக்கூடிய விதத்தில் ஒரு இயந்திரம் உருவாக்கப்பட வேண்டுமானால் கோயமுத்தூரிலிருந்தும் கூட செய்ய முடியும். கோயமுத்தூர் முக்கியமான பங்கை இதை செய்ய முடியும். அதற்கான வாய்ப்புகள் செய்ய முடியும். அதற்கான படிப்பு அறிவும் அதற்கான திறமையும் கற்றுக்கொள்ளக்கூடிய இடமாக இன்றைய பொறியியல் கல்லூரிகள் இருக்குது. அதில் ஒன்றாக பிஎஸ்ஜி கண்டிப்பாக முதலிடத்தில் இருக்குது. அதில் படிக்கக்கூடிய நீங்கள் சரியாக படித்து சரியாக கொஞ்சம்னா என்ன என்னுடைய பலம், நான் மேனேஜர் சொன்னாங்க இதுக்கு ஜிம்முக்கு வர்றேன் அப்படின்னு, ஜிம்மில் வச்சு என்னுடைய பலத்தை நான் காமிக்கிறனால தான் வீதியில் போகிறவன் என்னை வந்து தொடர்ந்து தயங்குவான் இல்லையா? நம்முடைய நாட்டை தொடுவதற்கு ஒருவன் தயங்க வேண்டும் என்றால் அதற்கான வலுவை உருவாக்க வேண்டியது படைபலத்தை தாண்டி இயந்திர பலமும் ட்ரோன்ஸன் பலமும் மற்றொரு மற்றவரை செய்வதற்கான ஒரு காரணம் இருக்குது. அதை செய்யக்கூடியவர்களாக பிஎஸ்ஜி தான் உருவாகும், இன்ஜினியர் இன்ஜினியர் உருவாக முடியும்னு நினைக்கிறேன். அந்த வகையில் ஏர்முனை முதல் போர்முனை வரை, விவசாயம் முதல் விண்வெளி வரை எல்லா துறைகளிலும் கண்டிப்பாக பொறியியலாளர் செய்ய முடியும். அதுவும் இப்போ வந்து இத்தனையும் பேசுறீங்க, பேசுறது பாலிடெக்னிக் தான் சொல்லலாம். அதே பாலிடெக்னிக்கில் படித்தவங்க தான் வீரமுத்துவேல் தெரியும் இல்லையா? வீரமுத்துவேல் தெரியும் இல்லையா? அங்கே படித்தவர் தான். இன்னைக்கு இஸ்ரோவுடைய தலைவராக இருக்காரும், அவரும் பாலிடெக்னிக் படித்து அப்புறம் ஏஎம்ஏ பண்ணி அப்புறம் ஜாயின் பண்ணி அப்புறம் பிஹெச்டி பிஹெச்டி பண்ணவர் தான். அந்த வகையில் எங்கே ஆரம்பித்தாலும் இங்கே இருக்கிற எல்லாருமே சாட்சியாக இருக்கிறாங்க இல்லையா? இல்லையா? ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு துறையிலும் சாட்சியாக இருக்காங்க. அது சொன்னாங்க அடையாளமாக இருக்கேன் அப்படின்னு கூட சொன்னாங்க. அந்த வகையில் நமக்கு இருக்கக்கூடியது இப்போ இருக்கக்கூடியது அடையாளமாக காண்பிக்கப்பட்டது. முப்பத்தஞ்சு வருடம் இருபத்தஞ்சு வருடங்களுக்கு முன்பு கற்றுக்கொண்டவர்கள், நான் நாற்பது வருடங்கள் கற்றுக்கொண்டவன், எல்லாரும் பேசிட்டு இருக்கிறோம்னா இது எல்லாம் ஒரு அடையாளமாக இன்றைக்கு நான் மேடையிலிருந்து பேசுகிறோம்னா இது எல்லாமே இருக்கப்பட்ட விதையால் ஒரு நாள் நீங்களும் இருபத்தஞ்சு வருஷம் கழிச்சு இங்கே வரணும் அப்படிங்கிற விதையை விதைக்க வேண்டும் என்பதற்காக இந்த விழா இருக்குன்னு நினைக்கிறேன். அந்த வகையில் இன்றைய விழா சிறப்பாக சிறப்பாக போனதை பார்க்கிறேன். இதையும் தாண்டி இன்றைய காலகட்டங்களில் அமெரிக்கா அறிவியல் தொழில்நுட்பத்தில் உச்சாணியில் இருக்குன்னு சொல்கிறாங்க.
இந்தியா அதை நோக்கி போய்கொண்டிருக்குன்னு சொல்றாங்க. இரண்டுக்கும் இடையில் பார்க்கும் பொழுது மக்கள் தொகையை விட்டுருங்க, என்ஜினியர்ஸ் அப்படின்னு பார்த்தாங்க கூட ஒரு வருஷத்துல கிட்டத்தட்ட ஒரு மில்லியனுக்கு அதிகமாக கிட்டத்தட்ட பத்து பன்னிரெண்டு லட்சம் இன்ஜினியர்களை உருவாக்கக்கூடிய ஒரு நாடாக இந்தியா இருக்குது. அதில் கிட்டத்தட்ட பதினேழு சதவீதம் இன்ஜினியர்கள் உருவாக்கக்கூடிய மாநிலமாக தமிழ்நாடு இருக்குது. ஆனால் அதை விட குறைவாக இன்ஜினியர் உருவாக்கக்கூடிய அமெரிக்கா அந்த இடத்தில் இருக்கும் பொழுது அவர்கள் தொட்ட அதே நிலவை நாமும் கொஞ்ச நாள் தள்ளி தொட்டாலும் கூட அவர்கள் கண்டுபிடிக்காத நிலையை கண்டுபிடித்தவர்கள் நாம் என்பதனாலும் அதில் நம்முடைய இன்ஜினியர்களுக்கு ஒரு பங்கு இருக்கிறதுனாலும் அது அவர் சொன்ன மாதிரி அந்த பங்கு நாளைக்கு நிலவில் ஒன்று நில வரும் பொழுது கண்டிப்பாக அது நம்முடைய பங்கு நம்ம பங்காக இருக்கும். பிஎஸ்ஜிக்கும் அதற்கான பங்கு இருப்பதற்கான வாய்ப்பு கண்டிப்பாக இருக்குது இருக்குதுன்னு நினைக்கிறேன் என்று சொல்லி வரும் காலங்களும் நல்லா இருக்கும், இருக்கும் காலம் நல்லா தான் இருக்கும். அந்த வகையில் வாழும் தலைமுறையும் வரும் தலைமுறையும் செழிப்பாக போடுவதற்கான பாதை அமைத்து கொடுத்த பிஎஸ்ஜி கல்வி குழுமங்களுக்கு நாம் எல்லாரும் சார்பாக ஒரு நன்றி வணக்கங்கள். நன்றி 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 நன்றி.